வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சிகிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஊர்க்கப்படு வாராத நட்பும் குன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத வனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தலையாத நிதியமும் கோணாத ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல ஆள்மிகு தேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இரையருடை வேண்டு ஓம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமசிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நலன்களை நலங்களை வேண்டுகோம் நம சிவாய் இன்று பிறந்தநாள் காணும் கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் கா திருநாவுக்கரசு புலவர் காளியப்பண்ணின் மகனு ஆவதி இலக்கியவியல் கோமதி வணிகவியல் பவித்ராவின் தோலி காயத்ரி பிகாம் பி ஏ செல்வகுமார் மேனார் கல்லூரி அலுவலர் வேலுசாமி ஆகியோரும் இன்று மணநாள் காணும் கோவை சுதீர் மாணிக்கவேல் அனிதா ராம இணையர் வெள்ளிங்கிரி வேலட்சுமி இணையர் கௌசல்யா மணிகண்டன் இணையர் கிளிப்பரித்துறை தாரணிஸ்ரீ பெற்றோர் தமிழரசு தேன்மொழி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நல மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுபோம் போற்றியோம் நமசிவாய் பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தவடி பெய்யற்றும் உழவரலாம் தானியத்தை உபப்புடனே பெருக்கட்டும் படதொள்கள் பொரிகின்ற பட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் இரு